Okay, hi friends, welcome to Motho T V. இப்போ நம்ம லைவ்ல தான் இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போனால் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Kerala Lottery Guessing தான் பார்க்க போகிறோம். யார் குழுக்கள் உங்களுக்கு தெரியும், கார்னியா கேஆர் இருநூத்தி பத்து தான் குழுக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்றைக்கி நீங்கள் ஃபஸ்ட் டைமாவோ இல்லை ரெகுலராகவோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ don't delay, subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ பன்னெண்டாம் தேதி Abc டோட்டலாக வின் பண்ணியிருந்தோம். பதிமூணாம் தேதி பிசி மட்டும் தான் வின் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த மாதிரி கெஸிங் அமைதி, எந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது எல்லாத்துக்கும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அதே மாட்டம் வீடியோக்கு ஒரே ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு பாருங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காத. லைவ்ல எந்த மாதிரி ரன்னிங் கமெண்ட் வருதுன்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ Abc நம்பர் பார்த்துடலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்னோட ட்ரிக்கில் எடுத்த வீடியோங்க. வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தாலே ட்ரிக்ஸ் எப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். எம் கார்த்திக் எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஓகே. ஜெயசங்கர் ஆறு ரெண்டு எட்டு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு. இந்த மாதிரி எழுது நம்பர் உங்கள் கெஸிங்கோட இருக்கான்னு பாருங்கள். கிட்டத்தட்ட அவங்களோட ஃபைனல் கெஸிங் நம்பர் தான் தராங்க. ஸோ இந்த மாதிரி நம்பர் நீங்கள் ஒரு நம்பரோட நம்பர் ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணி தான் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த போர்டை கொஞ்சம் மேஜராக ஃபோக்கஸ் பண்ணி ப்ளே பண்ணுங்கள், விட்டாதீங்க. ஸோ ஒரு ஆள் திங்க் பண்ணுறதுக்கும் பத்து பேர் பத்து விதமாக திங்க் பண்ண நம்பர் இருக்கிறதுக்கும் அது வேல்யூ கொஞ்சம் அதிகம். கொஞ்சம் உங்கள் நீங்கள் கெஸ் பண்ண நம்பர் இந்த போர்டில் இருக்கான்னு பாருங்கள், அதையும் பாருங்கள். ஸோ என்னோட கெஸிங்கை பொறுத்த முடியும் ஏ போர்டை பொறுத்த முடியும் ரெண்டு ஆறு, பி போர்டை பொறுத்த முடியும் அஞ்சு எட்டு, சி போர்டை பொறுத்த முடிய ஏழு ஜீரோ. ஸோ சப்போர்ட் நம்பராக ஒம்பது கொண்டு வந்திருக்கேன். ஒம்பது உங்களுக்கு தெரியும். Abcnumber இதில் வேணால் அமையும். இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ உங்கள் good morning Selvam bro, Selvam Usha, okay good morning, hi hi Ilakkanakumar, எல்லாத்துக்கும் ஹாய்ங்க. ஏழு அஞ்சு ஆறு ஒம்பது ராஜு, ஓகே. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தான் எழுதுறேன். ஓகே, இன்னும் டைம் இருக்குது. உங்களோட ஏ போர்டு நம்பர் என்ன, பி போர்டு நம்பர் என்ன, சி போர்டு நம்பர் என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காத. உங்களோட கமெண்ட் ஏகப்பட்ட பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ தயவுசெய்து உங்கள் கமெண்ட்டை நீங்கள் பதிவு பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு நம்பரோ ரெண்டு நம்பர் தான் கெஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த போர்டை கொஞ்சம் மேஜராக ஃபோக்கஸ் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணி தான் இந்த போர்டை பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் கெஸ் பண்ண நம்பர் இந்த போர்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாக்ஸ் போட மறக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பாக்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு பிசிஓ இல்லாட்டி ஏபிசிஓ வின் பண்ண உங்களுக்கு சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மறக்காதீங்க. ப்ளீ ப்ளீ நல்லா நல்லா கெஸ் பண்ண வருங்க. முப்பத்தஞ்சு அறுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரிபிள் செவன், ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறுநூற்றி எண்பது மணி கொஞ்சம் கண்ணு இருக்கட்டும். அந்த இரநூத்தி அறுபத்தஞ்சு எட்நூற்றி எழுபது இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஜீரோ எழுபத்தி ஒம்பது எழுநூற்றி இருபத்தெட்டு ஐநூற்றி ஆறு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இந்த நம்பரும் கெஸிங்கில் உங்கள் ட்ரிக்கில் உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தாலும் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த பேப்பரை நம்ம லாஸ்ட்டாக ஒரு தடவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுனா பாக்ஸ் போட மறக்கவே மறக்காதீங்க. நீங்கள் கெஸ் பண்ண நம்பர் இந்த போர்டில் இருந்துச்சுன்னா தட்டி தூக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க.
அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுலேருந்து ஒரு போர்டு போகிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக ஏழை கொண்டு போகிறேங்க. ஏழோட ஆதிக்கம் நீங்கள் கெஸ் பண்ண நம்பரோட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ மேபி நான் சி போர்டில் ஏழை கொண்டு போகிறேன். அடுத்து ஏபிபிசி ஏசி நம்பர் பார்த்துலாம். இது ஒரு தனி ட்ரிக்கு தாங்க. ஜீரோ தொண்ணூற்றி எட்டு சைடில் ஏகப்பட்ட நம்பர் ரெண்டாயிரத்து இருக்கும். அந்த நம்பரை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இது எப்படின்னா நீங்கள் ஒரு நம்பர் டார்கெட் பண்ண போகிறீங்க வைங்களேன், நீங்கள் ஏழை டார்கெட் பண்ணுறீங்க வைங்களேன். இப்போ ஏழோட ஆதிக்கம் கொஞ்சம் ஜீவா ஏழு ஒம்பது அஞ்சு ரெண்டு ஏழு அஞ்சு ரெண்டு ஒம்பது நைன். ஏழுக்கு என்ன இருக்குது, ஏழுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு ப்ளே பண்ணுங்கள். ஏழுக்கு முன்னாடி ரெண்டு அமைஞ்சிருக்கு, ஏழுக்கு பின்னாடி எட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இரநூத்தி ஏழு, ஹாய் ராமசாமி, இந்த இரநூத்தி எழுபத்தெட்டு பாக்ஸ் போட டைம். பாக்ஸ் போடுறது எப்போனா ரெண்டு எட்டு ஏழு இல்லாட்டி ஏழு ரெண்டு எட்டு இல்லாட்டி ஏழு எட்டு ரெண்டு இல்லாட்டி எட்டு ஏழு ரெண்டு இல்லை எட்டு ரெண்டு ஏழு. இதாங்க ஆறு நம்பர். இந்த ஆறு நம்பர்லேருந்து மூணு நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக பிசிக்கோ இல்லாட்டி ஏபிசிக்கோ கொஞ்சம் வின் பண்ண உங்கள் சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ மறந்துடாதீங்க. இதுதான் உங்களுக்கு பாக்ஸ் போட மெத்தட். ஒரு நம்பர் எடுத்தீங்கன்னா, ஸோ இதுலேருந்து ஒரு நம்பர் எடுத்தீங்கன்னா பாக்ஸ் போட மெத்தட் தான். இதுலேருந்து ஒரு மூணு நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க, விட்டாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பத்தொம்போது ஜீரோ ஆறு ஐம்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி மூணு முப்பது தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி எட்டு. நீங்கள் சிங்கிள் போர்டில் ஒரு போர்டில் நீங்கள் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த போர்டு தாங்க டோட்டலாக வின் ஆயிருக்கு. நான் திரும்ப திரும்ப வாரத்தில் கிட்டத்தட்ட மூணு நாளைக்கிட்ட ஏபிபிசி டோட்டலாக வின் ஆகிட்டு இருக்கு. மேபி உங்கள் கெஸிங்கோட இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விட்டாதீங்க. ஸோ வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் என்னோட ட்ரிக்ஸ்னு. ட்ரிக்ஸோட சின்ன டெமோ பார்த்துலாம். இந்த வீடியோ Mothotv நம்ம சேனலில் பார்த்துட்டு இருப்பீங்க. அதோட பிளேலிஸ்ட்டு போங்களேன். பிளேலிஸ்ட்டில் ஒரே ஒரு பிளேலிஸ்ட் நான் கொடுத்துருப்பேன். அதில் மொத்தம் ஏழு வீடியோஸ் இருக்குங்க. அந்த ஏழு வீடியோஸ் என்னென்ன வீடியோஸ்னால், ஸோ Abcnumber எப்படி இருக்கிறது, பிசி நம்பர் எப்படி இருக்கிறது, சி போர்ட் போர்டு எப்படி இருக்கிறது, ஸோ கேலண்டர் கெஸிங்னா என்ன, கேலண்டர் கெஸிங் என்னால் போட முடியல. ஸோ ரெகுலர் வீடியோவில் கேலண்டர் கெஸிங் நான் கொண்டு வரேன். ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை கேலண்டர் கெஸிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலாக கேலண்டர் கெஸிங் எடுக்க ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகுங்க, அதனால் கொண்டு வரல. ஸோ கேலண்டர் கெஸிங் எப்படி இருக்கிறது, பவர் நம்பரோட பெனிஃபிட் என்ன, எல்லாமே உங்களுக்கு அந்த ஏழு வீடியோஸாக இருக்குது. இந்த ஏழு வீடியோஸை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களே ஒரு அருமையான வின்னிங் நம்பர் எடுக்கிறதுக்கு இது வழிவகுத்து கொடுக்கும். நான் வீடியோ போட்டாலும் போடாட்டியும் இந்த ட்ரிக்ஸை பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எட்டு எட்டு ஏழு ஆறு ஆறு ஒம்பது அஞ்சு ஏழு. நான் இதுலேருந்து ஒரு போர்டு போகிற மாதிரி இருந்தாலும் அகைன் நான் ஒம்பது இல்லாட்டி அஞ்சு, ஓகே அஞ்சு நாலு ஒம்பதோட ஆதிக்கம் நான் கொண்டு போகிறேன் ஐநூற்றி எழுபத்தி நாலு. சார் சப்போர்ட் நம்பராக கொஞ்சம் டைம் எடுத்துக்க. நான் அவர்கிட்ட கண்டிப்பாக ஏழை கொண்டு போகிறேங்க. ஏழு இல்லைன்னா ஒரு சார் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆறு ஆறு ஜீரோ அஞ்சு மூணு. பி போர்டு அஞ்சு கன்ஃபார்ம். ஓகே.
இதில் ஏழு இல்லாட்டி அஞ்சு நான் கொண்டு போகிறேங்க அவர் டார்கெட்டை பொறுத்த முடியாது. கிட்டத்தட்ட அவங்களோட ஃபைனல் கெஸிங் நம்பர் தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அடுத்து பவர் நம்பர் பார்த்தலாம். பவர் நம்பர் பொறுத்த உங்களுக்கு சொல்லக்கூட ஒரே விஷயம் தாங்க, உங்களுக்கு எந்த ஒரு கெஸிங்குமே பண்ண தெரியல, நான் ஏதோ நம்பர் குத்து மதிப்பாக தான் நான் எடுத்து ப்ளே பண்ணுவேன். அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் ஏழு நாளுமே இந்த பவர் நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க. இதுக்கு ஒன்றே ஒன்று தேவை, லக்கு தேவை. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஒரு நாள் லக்கு அமையுங்க. வாரத்தில் ஏழு நாள் கிட்ட ரெண்டு நாள் கிட்ட டோட்டலாக பவர் நம்பர் பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் சூஸ் பண்ணுங்கள். ஒரு நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். உங்களுக்கு கெஸிங்கே பண்ண தெரியாத பட்சத்தில் ஒன்லி ஒன்லி இந்த பவர் நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், விட்டாதீங்க. இல்லை எட்நூற்றி நாலு, நானூற்றி பதிமூணு, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, அஞ்சு ஏழு ஒம்பதோட அதிகம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அஞ்சு ஒம்பது மூணு. இப்போ சப்போர்ட் நம்பர் ஒம்பது கொண்டு போகிறேங்க. ஏகப்பட்ட பேர் நல்லபடியாக கெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இப்போ நீங்கள் பண்ண கமெண்டை தயவு செய்து வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் பெஸ்ட்டு கமெண்டை என்னால் எடுக்க முடியும். பாபு ஃபிஃப்ரோஸ், ஓகே. அடுத்து டபுள்ஸை பார்த்தலாம். டபுள்ஸை பொறுத்த மட்டும் டபுள் நைன் கொடுத்துருக்கேன். மேபி ஒரு கொஷின் மார்க்னா நான் டபுள்ஸை பொறுத்த முடியாது. ஸோ நான் லைவில் தான் பிளான் பண்ணுவேன். நான் இங்கே உங்களுக்கு டபுள்ஸ் போடுறது டபுள் செவன் நான் போகிறேன். மேபி நான் டபுள்ஸ் அந்தளவுக்கு ப்ளே பண்ண மாட்டாங்க. நான் என்னோடய பிளேயிங்லாம் பாக்ஸ் ஓரியன்டாக தான் இருக்கும். இந்த நம்பரை எடுத்து நான் பாக்ஸ் போடுவேன், அவ்வளோதான். நான் டபுள்ஸ் ஓரியன்ட் ரொம்ப ரேராக தான் ப்ளே பண்ணுவேன். இன்னும் டைம் எடுத்து உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் பார்த்துட்டு இருப்பேன். எந்த மாதிரி நம்பர் ஏமா ஏகப்பட்ட டபுள்ஸை பார்த்தீங்கன்னா டபுள் செவன் வந்திருக்கு, டபுள் ஃபைவ் வந்திருக்கு, டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் வந்திருக்கு. இன்னொருத்தர் டபுள் ஃபோர் இங்கேயே பார்த்தேங்க, இன்னும் double four double eight. So நான் இதுலேருந்து இல்லை எந்த மாதிரி நம்பர் இன்னும் அதிகமாக ஃபோக்கஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதை பார்த்து நான் ப்ளே பண்ணுவேன். ஆக்சுவலாக ஏழு அஞ்சுலேருந்து நான் ஒரு போர்டு கண்டிப்பாக நான் கொண்டு போவேன். அதே மாதிரி ஆல் போர்டு பார்த்தலாம். என்னோட ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் இறங்குறதுக்கும் அகெயின் ஒம்பது இறங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் நல்ல விதமாக ஆல் போர்டு நம்பர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செய்து இந்த வீடியோக்குள்ளேயும் உங்களோட ஆல் போர்டு நம்பரை கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. மறக்காம வீடியோ லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, bye bye, thanks Ramasamy.